யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக. இன்றைக்கு நம்ம மாங்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியான சின்ன சின்ன மாங்காய்கள். இதையெல்லாம் நீளம் நீளமாக கீறணும் பார்த்துக்கோங்க. நீள வாக்கில் கீறிட்டு என்ன செய்யணும்னா, அந்த கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பில் கொஞ்சம் போட்டு அப்படியே கல்லுப்பை தூவி என்ன செய்யணும்னா ரெண்டு குலுக்கு குலுக்கி அப்படியே வச்சுடணும் பார்த்துடுங்க. ஒரு 2 மணிக்கூர் கழிஞ்ச பின்னாடி நம்ம ஊறுகாய் தான் போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 மணி நேரம் ஊற வைக்கும்போது என்ன செய்யணும், அந்த மாங்காயில் உள்ள தண்ணிகள் எல்லாம் என்ன செய்யணும், மாங்காயிலே நல்ல உப்பு பிடிச்சி மாங்காயில் உள்ள தண்ணி எல்லாம் என்ன செய்யுதுன்னா கீழே இறங்கி அப்படி கீழே தண்ணியாக மாறும் பார்த்துடுங்க. இந்த தண்ணி என்ன செய்யுதுன்னா அப்படியே வடித்து தள்ளிடணும். அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கணும் இதை. சரி, இந்த சட்டி சூடாகணுன்னா நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் விட்டுருவாங்க. சட்டி சூடாகணுன்னா தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுருவாங்க. கடுகு போட்டுவாங்க. எண்ணெய் காய்ச்ச உடனே கடுகு போட்டுவாங்க. வெள்ளை பூண்டை பார்த்தீங்கன்னா அப்படியே உடச்சி எடுத்து தோல் உரிக்க விடாது. தோல் உரிக்காமலே என்ன செய்யணும்னா இடிக்கிற ஒரு இதில் வச்சு என்ன செய்யுங்க, அப்படியே சதைச்சி எடுங்க. அப்படியே சதைச்சி தோலோடு இருக்கட்டும், தோல் எடுக்க விடாது, தோல் உடைக்க விடாது. தோலோடு போட்டு என்ன செய்யுங்க, அப்படியே ரெண்டு தட்டு தட்டி எடுக்கணும். கடுகு பொட்டி ரெடி ஆகணுன்னு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் சதைச்சி வச்சிருக்க வெள்ளை பூண்டை போடுங்க. வெள்ளை பூண்டு செகந்து வரணும் பார்த்தீங்களா, சிவப்பு கலர் அடித்து வெள்ளை பூண்டு சிகப்பு நிறம் ஆகிறது வரை, பொன்னிறம்னு சொல்லுவாங்க இல்லையா, சிகப்பு நிறம் ஆகிறது வரை என்ன செய்யுங்க, வெள்ளை பூண்டு பொன்னிறம் ஆகிறது வரைக்கும் அப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க. வெளுத்துள்ளி வெள்ளைப்பூண்டு செகந்த நிறம் வந்த உடனே என்ன செய்யுங்கன்னா, மிளகாய் பொடியாகவும் போடலாம், இல்லைன்னா மிளகாய் வந்து நறுக்கியும் போடலாம். வத்தல் மிளகாய், வர மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நறுக்கியும் போடலாம். மஞ்சள் பொடியை என்ன செய்யுங்க தட்டி போடலாம். பெருங்காயத்தூள், 2 நல்ல மிளகு பொடி, சாம்பார் பவுடர். சாம்பார் பொடி இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து இதுக்கு சக்தி சாம்பார் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் என்ன செய்யுங்க, உங்களுக்கு விருப்பமான சாம்பார் பவுடர் ஏதாவது ஒரு சாம்பார் பொடியை யூஸ் பண்ணுங்கள். இதில் நிறைய தட்டிக்கோங்க. தேவையான அளவு சாம்பார் பொடி தட்டிக்கோங்க. அப்புறமா அந்த கல்லுப்பை என்ன செய்யுங்க, நறுக்கி வச்சுடணும். பொடிச்சு வச்சுருக்க கல் உப்பையும் சேர்த்து என்ன செய்யுங்க போடுங்க. சிறிதளவு போடணும். அங்கே என்னன்னா உப்பு போட்டிருக்கோம், மாங்காயிலே உப்பு லைட்டாக பிடிச்சிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு என்ன செய்யுங்க, உப்பு அதில் ரொம்ப பிடிக்காது, இருந்தாலும் என்ன செய்யுங்க, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறதால என்ன செய்யுங்க, இதில் சிறிதளவு உப்பு போட்டால் போதும். வெந்தய பொடியை நல்லா வறுத்து பொடிச்சு போடணும்.
காயப்பொடி போட்டுட்டோம். சரி, அப்புறமா இதை தட்டிட்டா போதும், சேர்ந்து வந்துடும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இதை மூடக்கூடாது, மூடி வைக்கக்கூடாது. மூடி வைக்கும்போது அந்த மூடியில் உள்ள வேர்வை தண்ணி உள்ளே போகும்போது என்ன செய்யணும்னா வேகமாக கெட்டு போயிடும். அதனால் என்ன செய்யக்கூடாது, வேர்வை தண்ணி உள்ளே போகாதவாறு இப்படி திறந்து வச்சு என்ன செய்யணும், கிளறி கொடுத்துட்டே இருங்க. சீக்கிரமாக வந்துடும். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்லிம்மில் வச்சு வந்த உடனே அப்படியே இறக்கி வச்சுக்கோங்க. லைட்டாக கிளறி கொடுத்துட்டு போதுமானது. இப்பொழுது ரெடி ஆகி கொண்டே இருக்கிறது. வடுமாங்காய் ஊறுகாய் ரெடி. நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இதுக்கு வந்து ஆயுசு கூடுதல் பார்த்துக்குங்க. இல்லைன்னா என்ன செய்யுதுன்னா சீக்கிரமாட்டு நாசம் ஆகிரும். டப்பாயிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சு என்ன செய்வாங்க, ஃப்ரிட்ஜ்லேயும் வைப்பாங்க. மசாலா எல்லா இடமும் படும்படியாக கிளறி கொடுத்துட்டுருங்க. ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா ஆற வச்சு, எப்போவுமே மூடி வைக்கக்கூடாது, மேலே இதை மூடி வைக்கக்கூடாது. ஆற வைங்க. ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்படியே வெளியிலே வைக்கலாம். சிறிதளவுனா வெளியில் வைக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சும் பாதுகாக்கலாம். அப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா, கண்ணாடி பாட்டிலை வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடாதுங்க. ஒரு போதுமே கண்ணாடி பாட்டில் வந்து ஃப்ரீசருக்கு உள்ளாடி வைக்கக்கூடாது, உடஞ்சிரும். உள்ளாடி இருந்து அப்படியே ஐஸ் ஆகி உடஞ்சிரும். வடுமாங்காய் உருதுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ. நம்ம இந்த சல்லு வாழைக்காய் இருக்குது பற்றியெல்லாம், வாழைக்காய் பிஞ்சு, இதில் நம்ம இன்னைக்கு வறுப்பு தான் வைக்க போகிறோம், வறுப்பு கூட்டு தான் வைக்க போகிறோம். வாங்க, முதல்ல அந்த சல்லு வாழைக்காய் என்ன செய்யணும்னா குட்டி குட்டியாட்டு நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சிடணும் பார்த்துடுங்க. நறுக்கி வச்சு இந்த சின்ன உள்ளி இருக்குது பார்த்தீங்களா, சின்ன உள்ளி இல்லைன்னா பெரிய உள்ளி, ரெண்டில் ஏதாவது ஒன்று. வெங்காயம், சிறிய வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் என்ன செய்யணும், குட்டி குட்டியாக அதையும் நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. அதுபோல் கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. செடியில் போய் பறித்து எடுத்துகிட்டு வாங்க கருவேப்பிலை. சரிங்க, இப்போ வந்து தேங்காய் எண்ணெயை விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்களாம். தேவையான அளவு விட்டுட்டு அப்புறமா என்ன செய்யுங்க, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டோம். சரி, கடுகு பொட்டியாச்சு. அப்புறமா என்ன செய்யணும்னு சொன்னால் கருவேப்பிலை போடணும் பார்த்துடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறமா என்ன செய்யுங்க, இந்த சின்ன உள்ளியை தட்டிடுங்க. குட்டியாக நறுக்கி வச்ச உள்ளியை தட்டி நல்லா கிளறி கொடுக்கணும் பார்த்துடுங்க. கிண்டி கிண்டி கொடுக்கணும், நல்லா கிண்டி கிண்டி கொடுக்கணும். உள்ளி அப்படியே நல்லா செவந்து வந்த உடனே இதில் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு வந்து பொடி உப்பும் போடலாம், கல் உப்பும் போடலாம். எல்லாத்தையும் இதில் தட்டணும் பார்த்துடுங்க. போட்டு திருப்பியும் கிளறணும். அதை அடுத்து நறுக்கின வாழைக்காய் பிஞ்சு என்ன செய்யணும், அப்படியே தட்டணும். தட்டி கிளறணும் திருப்பி. ஓரளவு வெந்து ரெடி ஆகணுன்னா பல் உள்ளவங்கன்னா பாதி வேக வைங்க, பல் இல்லாதவங்கன்னா முழுசாக வேக வைங்க. குழஞ்சி வரும், அதுபோல் வேக வைங்க. பல் உள்ளவங்க தான் இருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன செய்யுங்க, ஓரளவு முக்கால் வேக்காடெல்லாம் வந்த உடனே என்ன செய்யுங்க, அதில் நல்ல மிளகு பொடி போடுங்க. அதுபோல் பெருங்காயப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, காயப்பொடி, கொஞ்சம் காயப்பொடியும் போட்டுவோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெந்து ரெடியான பருவம் வந்த உடனே என்ன செய்யுங்க, இருக்கிற தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் அப்படியே என்ன செய்யுங்க, அதில் தட்டிவோங்க. தேங்காய் துருவலை தட்டிட்டு நிறைய நேரம் ஒன்றும் வச்சுக்க கூடாது பார்த்தீங்களா அடுப்பில். தேங்காய் துருவலை தட்டிட்டு அப்படி 2-3 கலரு கலரி அப்படியே முடிச்சிடணும் பார்த்துடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவல் வந்து குழஞ்சிட்டு இருக்கக்கூடாது. போதுமானது இப்போதைக்கு. ரெடி ஆகிடுச்சு சாப்பாட்டுக்கு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Thank you. அட நம்ம குளச்ச கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த நெத்தலி மீன் பார்த்துடுங்க. நெத்தலி மீன் சீசன் இப்போ தொடங்கிட்டு குளச்ச கடலில் பார்த்துடுங்க. ஆடி பொலியாக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு ஐஸே கலக்காத்தது.
இந்த சித்திரை மாதம் வந்தாலே நமக்கு சந்தையில் ஃபுல்லாக நெத்தலி தான் மீனாக நிறைய இருக்கும் பார்த்துடுங்க. மற்ற மீன்களை விட நெத்தலி மீன்கள் கரையோரமாக படியனால டெய்லி தானே நெத்தலியாக பொரிச்சது, நெத்தலியை சாப்பிடுறது, நெத்தலியை கறி வைக்கிறது, நெத்தலியை குழம்பு வைக்கிறது, அப்படி ஒரே பகலம் தான்.
நெத்தலி மீனை கழுவி எடுத்தாச்சு. இனிமேல் தேங்காய் உள்ளி தக்காளி போட்டு என்ன செய்யுங்க, மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துடுங்க. இதில் என்ன செய்யுங்க, முருங்கைக்காயை வெட்டி போட்டாச்சு. அப்புறமாட்டு புளி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, புளி தண்ணியில் கொஞ்சம் போல் ஊற்றி கரைசலாட்டு கொஞ்சம் போல் விட்டுடுங்க. அப்புறமா இந்த தேங்காயை விட்டுடுங்க. இந்த முருங்கைக்காயெல்லாம் போட்டுட்டோம். அப்புறமா கல் உப்பில் தேவையான அளவு என்ன செய்யுங்க, தேவையான அளவு கல் உப்பை போட்டுவோங்க. தேவையான அளவு வத்தல் மிளகா போடுங்க. கொத்தமல்லி பவுடர், கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் வச்சு பொடிச்சு வச்ச பவுடர் தான், அந்த பவுடரும் கூட போட்டுவோங்க. போட்டு வச்சுட்டு என்ன செய்யுங்க, பச்சை மிளகாயும் கூட போட்டு எல்லாத்தையும் கலப்பிச்சு குழம்பாக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க.
எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே அடுப்பில் கொதிக்க வச்சு நல்லா வத்த வச்சு வத்தி அப்படி பக்குவமாக இறக்கி நம்ம அப்படி சாப்பிட்டோன்னு சொன்னால் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த முருங்கைக்காயெல்லாம் அந்த மணத்தோட
டேஸ்டான நெத்தலி மீன் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய மத்தியான சாப்பாடு என்னென்னா சோறு கூட ரசக்கறி, அப்புறமா இணை நம்ம உருவாக்கிற வடுமாங்காய் ஊறுகாய், அப்புறம் நெத்தலி மீன் கறி, இந்த வறுவல். அவ்வளோதாங்க இணைத்த சாப்பாடு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Thank you. இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு விரும்பியவங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க.